இனிய சனிக்கிழமை வணக்கங்கள். எனது முகம் அறியாத என்னுடைய இந்த சேனலில், என்னுடைய யூடியூப் சேனலில் இருந்து எனக்கு ஃபாலோவர்ஸாக இருந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் என் முகமறியா நட்புகளுக்கு முதல் நன்றியை கூறிக்கொண்டு சில வார்த்தைகள் கூறுகின்றேன். நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம். ஆனால் நான் நீண்ட காலம் இதனை ஆரம்பித்தேனே ஒழிய நான் எதையும் பதிவுகளை போடாமல் வச்சிருந்தேன். இப்பொழுது தான் நான் ஒரு 2 அல்லது 3 மாதத்துக்கு முதல் தான் பதிவுகள் போட தொடங்கினேன். திடீரென்று உண்மையிலேயே மற்ற எனக்கே சந்தோஷமாக இருந்தது. ஒரு மிகவும் ஒரு உயர்ந்த தொகைக்கு எனக்கு வியூஸ் போனது. ஃபாலோவர்ஸ் ஓரளவுக்கு இந்த எப்படியும் ஒரு வருஷம் முடியும் போது 1000 Subscribers இருக்க வேணுமென்றது எனக்கு அது கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்த வியூஸ் மாத்திரம் இப்போ ஒரு அண்மை காலமாக மிக குறைவாக இருக்கிறது. மிக முதல் தொடக்கத்தில் மிக நிறைய பார்த்தவர்கள் இப்பொழுது பார்க்கவில்லையோ, அல்லது யூடியூப்பில் ஏதாவது மாற்றங்கள் நிறைய இருக்கிறதாம் விடயங்கள் வேறு யூடியூபர்ஸ் போடுகிற அந்த இதை பார்த்திருக்கிறேன். என்ன அல்கோரிசமோ என்ன ஒன்று சொல்லி அதாலேயே அந்த சில வேளை நாங்கள் போடுறதுகள் வியூஸ் போகாமலும் இருக்குமாம். எனக்கு என்னென்று தெரியலை, அந்த சூத்திர ரகசியங்கள் முழுமையாக தெரியவில்லை. ஆனால் எனக்கு வியூஸ் கொஞ்சம் கூட தேவை. இது முதல் இருந்தது ஒரு உண்மையாக எனக்கே ஆச்சரியம், இவ்வளவுக்கு எனக்கு வந்துட்டுது அப்படி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்போ பாதி வியூஸ் தான் காட்டுது. ஒருவேளை அந்த இந்திய திகதியிலேருந்து 3 மாதம் முன்னுக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு மாதமாகும் 28 நாட்கள் முன்னுக்குண்டு பார்க்கும் பொழுது சில விட வியூஸ் குறைகிறதா அல்லது வேறு ஏதேன் காரணத்தால் குறைகிறதா. மற்ற சில பேர் சொல்லுகிறார்கள், நாங்கள் போட்ட வீடியோக்களை நாங்கள் திரும்ப திரும்ப பார்ப்பதால் எங்களோட வியூஸ் குறையும் என்று சொல்கிறார்கள். அந்த தவிர நான் உண்மையை செய்கிறேன். அடிக்கடி எனது பொழுதுபோக்கு நானே எனது வீடியோக்களை திருப்பி திருப்பி பார்த்து ரசிப்பது, இதாலேயும் எனக்கு வியூஸ் குறைகிறதோ தெரியவில்லை. எனவே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கும் எனது நட்புகள் இனி உங்களுக்கு நன்றி. ஆனால் இந்த வீடியோக்கள் நான் உண்மையிலே எனக்கு நல்ல முறையில் போடுற மாதிரி தான் தெரியுது. ஏழு தொழில்நுட்பம் பயன்படுத்தினால் சில உள்ள மொனிட்டேஷன் கிடைக்காது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எனக்கு என்னவோ அது கிடைக்குதோ இல்லையோ, நான் போடும் வீடியோக்கள் வந்து மன மகிழ்ச்சி தருவதாகவும் ஆர்வமானதாகவும் இருக்க வேணும் என்று பலதரப்பட்ட முகங்களில் என்னை ஆணாகவும் பெண்ணாகவும் பொம்மை போலவும் அப்படி பல விதத்தில் நான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். பாடல்களும் உண்மையில் நல்ல ஒரு இனிமையான பாடல்கள் தான், புது பாடல்கள் அல்ல, ஓரளவு நடுத்தரமானதும் பழையதுமான பாடல்கள். எனவே உங்களுடைய ஆதரவு எனக்கு என்றும் வேணும். ஏதோ எனக்கு இந்த வயதில் இப்படி ஒரு ஆசை வந்தது, இந்த யூடியூப் ஆசை. அது உங்களுடைய ஆதரவின் மூலம்தான் அது நல்ல முறையில் தொடரும். எனவே தயவு செய்து நீங்கள் என்னுடைய வீடியோக்களை பார்த்தா தான் எனக்கு அந்த வாட்ச் ஹவர்ஸ் என்பது அதிகரிக்கும். Subscribers-உம் எனக்கு கூடுதலாக இன்னும் வர வேண்டும். எல்லாமே உங்களுடைய கைகளில் தான். எனது நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆதரவை நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.